இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தோட அழகையும் ஆற்றலையும் வியக்காத மனுஷங்க யாரும் இல்ல. சூரியன், சந்திரன், மலை, பள்ளத்தாக்கு, கடல், ஆறு, அருவிகள், மரங்கள், விலங்குகள், பூக்கள், மனுஷங்க மாதிரி எல்லாமே இயற்கையோட கைவண்ணம். கடவுள் நம்பிக்கை இல்லாத மனுஷங்க கூட இயற்கையை வணங்குறாங்க. இந்த பிரபஞ்சமே உயிர் கொடுக்குது, உடல் வளர்க்குது, உறவு தருகுதுன்னு கொண்டாடுறாங்க. நம்மளை வாழ வைக்கிற இயற்கையை பாதுகாக்கணும்ன்றது ஒவ்வொரு மனுஷனோட கடமைன்னு சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா, இந்த பிரபஞ்சம் மனுஷன் கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்கறதில்ல. மனுஷனை நம்பி இந்த பூமி இல்ல. இதுக்கு எளிய உதாரணம் சொல்லலாம். எல்லா வீட்லயும் எறும்பு, ஈ, கொசு மாதிரி பூச்சி இனங்கள் எக்கச்சக்கமா இருக்கும். மனுஷங்களோட உணவை சாப்பிட்டு அவையும் வாழும். இந்த மனுஷனே நமக்கு வாழ்வு கொடுக்கறாரு. சோ இவருக்கு நாம நன்றி சொல்வோம், கும்பிடுவோம், பூஜை செய்வோம்னு அந்த பூச்சி இனங்கள் தினமும் பூஜிக்கிறதுன்னு வச்சுக்குவோம். அது ஒருபோதும் மனுஷனுக்கு தெரிய போறதில்ல. சோ பூச்சிகள் செய்யறது அர்த்தமற்ற செயல். அப்படித்தான் இந்த பிரபஞ்சத்தை மனுஷங்க கும்பிடுறதும் கொண்டாடுறதும் அர்த்தமற்ற செயல். இயற்கை மனுஷனுக்கு நல்லது மட்டுமே செய்யறதில்ல, தீமையும் செய்யுது. அதாவது கனமழை, வெள்ளம், புயல், பூகம்பம், சுனாமி மாதிரி அசம்பாவிதங்களையும் இயற்கை உண்டாக்குது. டைனோசார்ஸ், மாமூத் மாதிரி எத்தனையோ உயிரினங்களை உருத்தெரியாம அழிச்சொழிச்சிருக்கு. இயற்கையை மனுஷனால தடுத்து நிறுத்த முடியாது, பழி தீர்க்கவும் முடியாது. இயற்கை அதனோட வழியில செயல்படுது. மனுஷன் மாதிரி எந்த உயிரினத்தோட வேண்டுதலையும் விருப்பங்களையும் இயற்கை கண்டுக்கிறதே இல்லை. எந்த உயிரையும் விட மனுஷன் மேலானவன் இல்லை. ஏன்னா கரப்பான் பூச்சியோட ஒப்பிட்டு பார்த்தா அது மனுஷனை விட இயற்கையை எதிர்த்து தாக்கு பிடிக்கிற சக்தி அதிகம் கொண்டவை. சோ இயற்கையை வணங்குறதும் பாதுகாக்கிறதுக்கு கொடி பிடிக்கிறதும் அர்த்தமற்ற செயல். இயற்கையை ரசிச்சு வாழறதே போதும். மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.